நெல்லை FX பொறியியல் கல்லூரியின் 25ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. நெல்லை vannarpettai பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டின் 25ஆம் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் நிறுவன தலைவர் முனைவர் கிளிட்டஸ் பாபு பங்கேற்று சிறப்பித்தார். இவ்விழாவிற்கு ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு, துணைத் தலைவர் அமளி கிளிட்டஸ் பாபு ஆகியோர் தலைமை தாங்கினார். மேலாண்மை இயக்குனர் அருண் பாபு, தாளாளர் அகஸ்டி பிரியதர்ஷினி, அன்பு பாபு கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தலைமை விருந்தினர்களாக Chennai Sanmina SCI India private limited நிறுவன மூத்த மேலாளர் ஐசக் பட்டுராஜா பங்கேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக கல்லூரியின் முன்னாள் மாணவரும் சென்னை LTI Mindtree நிறுவன இணை இயக்குனர் குமாரசுவாமி மாணிக்கவாசகம் கலந்து கொண்டார். இந்நிகழ்வின் கல்லூரி நிறுவனர் கிளிட்டஸ் தலைமை உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து தலைமை விருந்தினரான Chennai Sanmina SCI India private limited நிறுவன மூத்த மேலாளர் ஐசக் பட்டுராஜா சிறப்புரையாற்றினார். இதனையடுத்து கல்லூரி முதல்வர் வேல்முருகன் ஆண்டறிக்கையும் மாணவர்களின் சாதனைகளையும் பட்டியலிட்டு பேசினார். தொடர்ந்து கல்லூரியின் சிறப்பாக பணியாற்றிய அனைத்து துறை பேராசிரியர்களுக்கும், அனைத்து துறைகளில் சாதனை படைத்த மாணவர்களுக்கும், அரசு நடத்திய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசு கோப்பைகள், பாராட்டு சான்றிதழ்களை நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு, சிறப்பு விருந்தினர் ஐசக் பட்டுராஜ் ஆகியோர் வழங்கினார். கௌரவ விருந்தினராக விஜய் டிவி புகழ் super singer திரைப்பட பாடகி pooja venkat பங்கேற்று பாடிய பாடல்கள் நல்ல வரவேற்பை ஏற்படுத்தியது. இந்த விழாவில் கல்லூரி மாணவ மாணவியரின் நடன நிகழ்ச்சிகள், சாகச நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இந்த விழாவில் பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், பொது மேலாளர் ஜார்ஜ் கிளிங்டன், கல்லூரி முதல்வர் வேல்முருகன், இயக்குநர்கள் ஜான் கெனடி, முருகன் சாதிக், லூர்தஸ் பூபாலராயன், பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை நிர்வாக அதிகாரி வளாக மேலாளர் பேராசிரியர் சகரியா கேப்ரியல் சிறப்பாக செய்திருந்தார்.
முதல் நாளிலே உங்கள் அனைவரையும் வாழ்த்திக் கொள்வதில் நான் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு டிஃப்ரெண்ட் அவார்ட்ஸ் கொடுக்கப்பட்டது. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நான் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர்களை விட கூடுதலாக அவர்களை உருவாக்கிய நம்முடைய ப்ரொஃபசர்ஸ், ஃபேக்கல்டிஸ் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். I was really impressed. அவருடைய அகடமிக் பெர்ஃபார்மன்ஸை பார்க்கிற பொழுது சிலர்லாம் 10 out of 10 CGPA வாங்கியிருக்கிறாங்க.
Francis Xavier Engineering College welcomes Ms. Pooja, singer, for this 25th College Day celebration. To update, we are having on stage the best outgoing student for the year 2024-25, giving his toast giving speech.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.